திருச்செந்தூரிலிருந்து திரும்பிய ஒற்றர்களிடம் சூரபத்மன் அங்கு நடந்தது பற்றி விசாரித்தான். அவர்கள் சூரனிடம், மகாபிரபு, இளவரசர் வஜ்ரபாகுவை கொன்ற வீரபாகு மின்னலென பாய்ந்து திருச்செந்தூர் வந்தான். அவனை murugan ஆலிங்கனம் செய்து கொண்டார். இங்கு நடந்த விவரங்களை விளக்கமாக சொன்னான். முக்கியமாக நம் இளவரசர் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டதும் தேவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். ஜெயந்தனையும் மற்றவர்களையும் நீங்கள் விடுதலை செய்ய மறுத்துவிட்டதால் தங்களுடன் போரிடவும் அந்த murugan தயாராகிவிட்டார். உங்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார் என்றனர். உடனே சூரன், அந்த பிரம்மாவை கூப்பிடு. வீரபாகுவால் சிதைக்கப்பட்ட நம் நகரத்தை முதலில் சரி செய்வோம், பின்னர் போருக்கு ஆயத்தமாவோம் என்றான். ஒற்றர்கள் தலை குனிந்தனர். பிரபு, பிரம்மா இனி இங்கு வரமாட்டார். அவர் murugan இருக்கும் திருச்செந்தூரில் அவர் அருகிலேயே அமர்ந்து விட்டார். எனவே நாம் மாற்று ஏற்பாடுதான் செய்ய வேண்டும் என்றனர். உடனே சூரன் மற்றொரு அண்டத்தின் பிரம்மாவை வர செய்து அவரை கொண்டு நகரை மீண்டும் கட்டினான். இதன் பிறகு யாரை போருக்கு அனுப்புவது என்று பேச்சுவார்த்தை நடந்தது. வீரமிக்க பல அசுரர்கள் முன்வந்தனர். சூரபத்மனின் புதல்வர்களான இரண்யன், சிங்கமுகன் ஆகியோர் போருக்கு செல்ல முன்வந்தனர். காலாஜித் கண்டன், அனவன், சிங்கன் ஆகிய படைத்தலைவர்கள் போருக்கு முன்வந்தனர். அடுத்த வீரத்திலகனான பானுகோபன் எழுந்தான். இவன் சூரபத்மனின் வீரத்திருமகன். தந்தையே, என் சகோதரன் வஜ்ரபாகுவை கொன்ற கூட்டத்தை என் கையால் அழித்தால்தான் எனக்கு தூக்கமே வரும். அந்த murugan ஐ பந்தாடி விட்டு வருகிறேன், உத்தரவு கொடுங்கள் என்றான். இப்படியாக murugan உடன் போருக்கு செல்ல பலர் ஆர்வமாக முன்வர சூரபத்மன் மகிழ்ச்சி அடைந்திருந்த வேளையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு கருத்தை சொன்னான் சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன். அண்ணா, நீங்கள் எல்லோரும் இப்படி பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமே இல்லை. படைத்தலைவர்கள் அவசரப்படுகிறார்களே ஒழிய சிந்திக்கவில்லை. உங்களில் யார் போருக்கு சென்றாலும் உயிரிழப்பது உறுதி. யாரோ ஒரு வீரபாகு, அவன் murugan உக்கு தூதுவன். ஒரு தூதுவனே நம் அருமை மைந்தன் வஜ்ரபாகுவை கொன்றிருக்கிறான் என்றால் அவனது தலைவனான murugan இன் ஆற்றலை கேட்கவும் வேண்டுமா? வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள். அந்த murugan இடம் நாம் சரணடைந்து விடுவோம். தேவர்களை விடுதலை செய்து விடுவோம். பின்னர் நம் நாடு நகரத்தை காப்பாற்றிக் கொள்வோம். பராக்கிரமமிக்க அவனிடம் போரிட்டு நம் இனத்தையே அழிப்பதை விட இது நல்ல யோசனைதானே. இப்படி ஒரு ஆலோசனை தம்பி சிங்கமுகனிடமிருந்து வருமென சூரபத்மன் எதிர்பார்க்கவில்லை. அசுர சபையும் முகம் சுளித்தது. சூரபத்மன் ஆவேசத்துடன், முட்டாளே, உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று சீறினான்.